முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரைத்திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதி எல்லாம் நீதான். அதனை கூட மூவரும் அறியவில்லை. பிரமனும் அறியவில்லை, திருமாலும் அறியவில்லை, ருத்திரனும் அறியவில்லை. வேறு யார் அறியப் போகிறார்கள்? பந்து வைத்திருக்கக்கூடிய விரல்களை உடைய உமாதேவியுடன் அருளக்கூடியவன் அல்லவா நீ? எல்லோருடைய அடியார்கள் இல்லத்திலெல்லாம் உமையுடன் வந்து அருள்பவனாயிற்றே நீ. அப்படிப்பட்ட பெருமையுடைய திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய இறைவனே, எங்களுக்கெல்லாம் அருள்வாயாக, பள்ளி எழுந்தருள்வாயாக.